போ அடி என்னதான் நினைச்சுக்குவே சாமி சாமி, எனக்கு ஏத்த சொடிய நீ காமி காமி. சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி, என் நெஞ்சுக்குள்ள உன் நினப்பு வெடுக்குன்னு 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 இழுக்குதடி. உன் நினப்பா நான் இருக்கேன், உன் நிழலா நான் வருவேன். உன் நினப்பா நான் இருக்கேன், உன் நிழலா நான் வருவேன். அடி மனசு இள மனசு என்ன பாடாப்படுத்துதடி. சொன்ன சொல்லு போடுறா, சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி, என் நெஞ்சுக்குள்ள உன் நினப்பு வெடுக்குன்னு இழுக்குதடி. உன் நினப்பா நான் இருக்கேன், உன் நிழலா நான் வருவேன். உன் நினப்பா நான் இருக்கேன், உன் நிழலா நான் வருவேன். அடி மனசு.